ரைட் டோவை நல்லா புஷ் பண்ணாதான் உனக்கு லெஃப்ட் பஞ்ச் நல்லா. அந்த லெஃப்ட் பண்ணும்போது இந்த ரைட் ஹேண்ட் கார்டு என்ன பண்ணணும், க்ளோஸாக வச்சு நல்லா க்ளோஸாக வச்சு பண்ணும்போது உனக்கு இன்னும் ஈஸியாக பஞ்ச் நல்லா வரும் உனக்கு. அதே டைம் இது ஒரு மெத்தடு ஐடியா உங்களுக்கு. இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா, அதே டைம்ல நீங்க லெஃப்ட் ஜாப் பண்ணும்போது ஆப்பனனுடைய கவுண்டர் பஞ்சை அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், இந்த ரைட் ஹேண்ட் கார்டை அது front of face chin down பண்ணி லெஃப்ட் பண்ணும்போது இந்த பொசிஷன் வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபென்ஸும் வரும், அதே டைம்ல சேஃபாகவும் பண்றதுக்கு உனக்கு அட்வான்டேஜ். புரியுதா? ரெடி, காட் கரெக்டாக பண்ணுங்க. One more guard, up up up, change, up up. இப்போ அப்படியே பேக்ல பண்ணுங்க, பேக்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணுங்க. லெஃப்ட் ஜாப் பண்றது. பேக்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணும்போது இப்போ நீங்க ஃபார்வர்ட் லெக் இருக்கு பாருங்க, ஃபார்வர்ட் லெக் டோ நல்லா புஷ் பண்ணி ரியர் லெக், இது பின்னாடி இருக்க லெக் தான் ரியர் லெக் சொல்லுவோம் நம்ம. அதை என்ன பண்ணணும், பேக்கில் கொண்டு வரணும். பேக்ல எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் கொண்டு போறியோ அதே டிஸ்டன்ஸ் ஃபார்வர்ட் லெக் ஃபாலோ பண்ணிடணும் அந்த தூரத்தை. ஓகேவா? ரெடி, அப், நல்லா ரீச் பண்ணு பஞ்ச. இப்போ நல்லா ட்விஸ்ட் பண்ணு. Up up, change, forward, up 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 up. இப்போ பேக்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணுங்க. பேக்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணும்போது இந்த ஃபார்வர்ட் லெக், அதாவது கவனிங்க, செலக்ட் பண்ணு. நீ பேக்ல மூவ் பண்ண, பேக்ல பஞ்ச், இப்போ ஆப்போனன்ட் மேலே வரான்னும் போது நீங்க பேக்ல பஞ்ச் லெஃப்ட் ஜாப் பண்ண போறீங்கன்னா இந்த ரைட் லெக் இருக்கு பாருங்க, ரியர் லெக், இது பின்னாடி கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக் இந்த டைரக்ஷன் வரும் உங்களுக்கு. ஒன், இது எந்த டிஸ்டன்ஸ், இந்த லெஃப்ட், அதாவது இந்த ரைட் ரியர் லெக் எந்த டிஸ்டன்ஸ் போதோ அதே டிஸ்டன்ஸ் லெஃப்ட் லெக் வரணும், ஃபார்வர்ட் லெக் வரணும், ஃபாலோ பண்ணணும். அப்போ ஈவனாக வரும் பேலன்ஸ், பாடி வெயிட் ஈவனாக இருக்கும் உனக்கு. ரெண்டு நீயும் ஃபிளெக்சிபிலிட்டி வரணும் உனக்கு. ரெண்டு நீயும் வந்து நீ வந்து எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, ரெண்டு நீயும் டைட் பண்ணக்கூடாது. ரெண்டு முட்டியும் வந்து எப்போ பாக்ஸிங் பண்ணாலும் ஃப்ரீயாக இருக்கும் மூவ்மெண்ட் பண்ணுறது. ஓகேவா? நீ இதை டைட் பண்ணாலும் ஃபுட்டருக்கு வராது. ரெண்டு நீயும் நீ டைட் பண்ணி பண்ணும்போது ஃபுட்டருக்கு ஃப்ரீயாக வராது. ரெண்டு நீயும் ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும்போது மூவ்மெண்ட் ஃப்ரீயாக வரும் உனக்கு. அப்போ பின்னாடி எடுத்து பார்க்கும்போது என்ன டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிறியோ அதே டிஸ்டன்ஸ் ரைட்ல ஃபார்வர்ட் லெக்கு ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த கோஆர்டினேஷன்றது கரெக்டாக இருந்தால் தான் உனக்கு பஞ்சஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். பஞ்சஸ் ப்ராப்பராக இருக்கும். ஒரு பக்கமாக இருந்தாலும் நல்ல பஞ்சஸில் பவர் இருக்கும், ஈஸியாக லேண்ட் ஆகும், ரீச் ஆகும் பஞ்சு டார்கெட்டில். ஒவ்வொரு பஞ்சஸுக்கும் நீங்கள் டபுள் லெஃப்ட் பண்ணாலும் டபுள் மூவ்மெண்ட் வரணும். ரைட் ஒன் நல்லா புஷ் பண்ணணும், புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஃபார்வர்ட் மூவ் பண்ணணும், ஸ்லைடிங் புஷ்ல போகணும் மூவ்மெண்ட்டில். ரெடி, பொசிஷன் எடுங்க, டர்ன் பண்ணிக்கோ. பேக்வர்ட் மூவ்மெண்ட் சொன்னால எப்படி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நில்லு, பேக்கில் மூவ் பண்ணுங்க அப்போ. ஓகேவா? Punch, guard, up up up, forward, up up up, change, up up up, நல்ல ஷார்ட் பாடி, சேஞ்ச், Up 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 up. கையை உதறக்கூடாது. நல்ல மூவ்மெண்ட் பண்ண ஆச்சுன்னா கை உதறக்கூடாது. கை உதறினாலே உங்களுக்கு பெயின் வரும். பாருங்க, ப்ராப்பரா பண்ணீங்கன்னா அந்த பெயின் வராது. எல்போ ஜாயின்ல ஒரு pain. Up up up, change. Up up up, change. Up up up, change. Relax. இப்போ நீங்க ஃபார்வர்ட் மூவ் பண்ணீங்க, left jab punch, backward move பண்ணீங்க, எப்படி பண்ணணுன்றதை பேசிக்காக உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். இதை மைண்ட்ல எப்பவுமே வச்சுக்கணும். எப்போ ப்ராக்டிஸ் பண்ணாலும், ஷேடோ பாக்ஸிங் பண்ணாலும் இந்த மாதிரி ஃபுட் இந்த மாதிரி மூவ்மெண்ட் தான் பண்ணணும். நீங்க ப்ராப்பராக பண்றது நான் சொல்றது உங்களுக்கு. ஃபார்வர்ட் மூவ் பண்ணும்போது ரியர் லெக், ரியர் லெக்னா பின்னாடி லெக் நல்லா டோ புஷ் பண்ணி லெஃப்ட் நல்லா ரீச் பண்ணணும். லெஃப்ட் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வந்து டோ புஷ் பண்ணாலும் ஹிப் டிஸ் பண்ணணும், ஷோல்டர் ஃபார்வர்டு வரணும். ஒன்று. இன்னொன்று பேக்கில் மூவ் பண்ணும்போது ரியர் லெக் ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த லெக் எந்த தூரத்தை எடுத்து வைக்கிறியோ அதே தூரத்தை ஃபார்வர்ட் லெக் ஃபாலோ பண்ணணும் பேக்வர்ட் மூவ்மெண்ட் பண்ணும்போது. ஓகே, இப்போ ஃபார்வர்ட் மூவ் பண்ணுறது எப்படின்னு தெரியுது, பேக்வர்ட் மூவ் பண்ணுறது எப்படின்னு தெரியுது. லெஃப்ட் ஜாப் எதுக்காக சொல்றேன்னா, மேஜர் விஷயம் பாக்ஸிங் பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஜாப் பஞ்சு தான் ரொம்ப முக்கியமான பஞ்சு. அதை வச்சுதான் அடுத்தடுத்து நீ டிராவல் பண்றது, அடுத்தடுத்து நீ காம்பினேஷன் பஞ்சு யூஸ் பண்றதே வந்து லெஃப்ட் ஜாப் வச்சு தான் கால்குலேட் பண்ண முடியும். லெஃப்ட் ஜாப் பஞ்சஸ் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பாக்ஸிங் பொறுத்த வரைக்கும். எவ்வளோ நீ காம்பினேஷன் பண்ணாலும், எவ்வளோ பெரிய காம்பினேஷன் பண்ணாலும் ஆப்பனனுடைய தூரத்தை கால்குலேட் பண்றது தான், தூரத்தை டிஸ்டன்ஸை கணக்கிடுறது தான் அந்த லெஃப்ட் ஜாப் பஞ்சு யூஸ் பண்றது பாக்ஸிங்ல. அதை மைண்ட்ல வச்சுங்க எப்பவுமே நீங்க. அப்ப லெஃப்ட் ஜாப் பஞ்சுன்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ன்றதை அதை நீங்க பேசிக் கரெக்டாக ப்ராப்பரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ் பாக்ஸிங் பண்றது. அடுத்தது பஞ்சஸ் பண்றது சரி, இப்போ க்ளோஸ் ரேஞ்சில் இருக்குமா, டிஸ்டன்ஸ்ல எந்த டிஸ்டன்ஸ் இருக்குன்றது மெயின் திங்கிங் கால்குலேட் பண்றது, தூரத்தை கணக்கிடுறதுக்கு மேஜர் விஷயமே இது லெஃப்ட் ஜாப் பஞ்சு தான். அதுக்காக தான் இப்போ முக்கியமாக ஒன்று சொல்றேன். ஓகேவா? ஃபார்வர்ட் மூவ் பண்ணிட்டோம், பேக்ல மூவ் பண்ணேன். இப்போ ரைட் சைடு மூவ் பண்றது எப்படி, லெஃப்ட் சைடு மூவ் பண்றதை செய்யுங்க. Okay, ready guard. First forward, up up. So உனக்கு ரைட் சைடு மூவ் பண்ணணும். ரைட் சைடு மூவ் பண்ணும்போது எந்த லெக் ஃபர்ஸ்ட்ல இருக்கோ அந்த லெக் எடுத்து வைக்கணும். அந்த டிஸ்டன்ஸை அடுத்த ரியர் லெக் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? இப்போ லெஃப்ட் லெக் ஃபர்ஸ்ட்ல இருக்கா, உனக்கு லெஃப்ட் சைடில் மூவ் பண்ண போற. அப்போ லெஃப்ட் சைடு தான் எடுத்து வைக்கணும்னா அது லெஃப்ட் லெக் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் எந்த தூரம் எடுத்து வைக்கிறியோ அதே தூரத்தை ரைட் லெக் ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஸ்ரீராம் இங்க வா, சக்தி பின்னாடி போ, மாதேஷ் அங்கே போ, லாஸ்ட். ரெடி?